நம்ம தோத்துட்டோம்னு தெரியும் போது வராத கோவம் நம்ம ஏமாந்துட்டோம்னு தெரியும் போது கொஞ்சம் அதிகமாவே வரும். வந்துச்சு.
ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து சொல்லிட்டார், ராதாகிருஷ்ணன் ஐயா சொல்லிட்டார், நான் இல்லைன்ட்டார். அவர் இல்லைன்ட்டார். ஆர்கே ஐயா நான் இல்லைன்ட்டார். ஆனால் பிறர் வந்தாலும் அவர் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அது ஒரு பிரச்சனை. ஐயா கற்பனை பண்ணாதீங்கன்றாரு. வரக்கூடியவங்களை தடுக்கிற மாதிரி இருக்குது, வரக்கூடியவங்களை யாரும் ஊக்குவிக்கிற மாதிரி தெரியல.
எந்த பறவையும் கிளைய நம்பி உட்கார்றது இல்ல. கிளை முறிஞ்சாலும் பறக்கிறதுக்கு ரெக்கை இருக்கிற நம்பிக்கையில தான் போய் உட்காருது. பறவைக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை ஏன் நமக்கு இருக்க கூடாது?
கார்காலம் வந்தால் என்ன, கடுங்கோடை வந்தால் என்ன, மழை வெள்ளம் போகும், கரை ரெண்டும் வாழும். காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யென்று போகும் மெய்யென்று வாழும்.
இவர்கள் பேசுவதையெல்லாம் விட்டுவிடுங்கள். அவர்களெல்லாம் அது ஊட்டப்பட்ட கருத்துக்களை வெவ்வேறு வகையாக துப்புகிறவர்கள். அவர்கள் தன் சிந்தனையில் பேசுகின்றவர்கள் இல்லை. ஒரு மனித வாழ்வு பிறருக்காக உரியது என்றால், தன்னை மட்டும் சாராதது என்றால் அவன் போற்றத்தக்கவன். ஒவ்வொருவனுக்கும் ஒரு வகையான கொள்கை இருக்கும். அவனவன் கொள்கைக்கு தன்னலம் பாராட்டாமல் பணிபுரிகின்றானா என்பதுதான் மிக முக்கியமானது. அதுவும் இந்த நாடு விடுதலை பெற்றால் மட்டும் போதாது, அது அறம் சார்ந்து வாழ வேண்டும் என்ற கோட்பாடு உடைய பாரதி காந்தியிடம் மையல் கொண்டது இயற்கையானது. அவன் எவ்வளவு யாரும் பேசாததை பேசுகிறான் பாருங்கள். அவன் சொல்லுகிறான், இந்தியா விடுதலை அடையப் போகிறது, காந்தி விடுதலை பெற்று தடுத்து விடுவார் என்று அவனுக்கு எண்ணம் வந்து விட்டது. அதுவரையிலும் விடுதலைக்கு போராடுவோம் என்று சொல்லிக் கொண்டவன் விடுதலை அடைந்து விட்டோம் என்று பாடிவிட்டான்.
ஆனந்த சுதந்திரம்.
ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று 1920 அவன் இறந்து போகிறான். 2021 காந்தி அப்பொழுதுதான் நுழைந்திருக்கிறார். 19 நுழைகிறார். 2021 அவர் அந்த சுராஜ்ய போராட்டங்களை கையில் எடுத்து விட்டார். அப்பொழுது மடிந்து போகின்ற பாரதி விடுதலை பெற்று விட்டோம் என்று சொல்லி அவன் பாடுகிறான் என்றால், காந்தி வந்து விட்டார், விடுதலை பெறுவது முடிவாகிவிட்டது. இதிலே என்ன, புலியினுடைய வாயில் சிக்கிய இரையை அதனிடமிருந்து பறிக்கப்பட முடியாதது போல காந்தியினுடைய தலைமையில் விடுதலை அடைந்தே இந்த நாடு தீரும். ஆகவே அதை பாராட்டி விட்டு போனான்.
ஒரு வகையில் பாரதி சுதந்திரம் அடையும் முன்பே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என பாடியது போலதான் அறம் காப்போர் அனைவரையும் அல்லலேதும் அண்டாது அகன்று நிற்க உன்னடி பணிந்தோர் கடும் வாழ்வு கரைந்தோட இனி காலம் தாழ்த்தாது கண் திறப்பாய் பரம்பொருளே.
நனிதூய்மை நன் மைந்தனிவன் தலைகீழொரு கொடி உலகாள ஒருமைப்பட்டுய்யும் ஒப்பிலா காட்சி கண்டேன். இனி கண்ணுறங்கி போனாலும் கவலைப்படேன் ஐயா. மெய்யாய் உரைத்ததெல்லாம் மேதினியில் நடக்கும் ஐயா. பொய்யாது மூதுரைகள் போகுமோ ஐயா. கதிர்வேலே அறம்பாடிக்கருள் புரிவாய். செய்ய கடனுண்டு செவ்வேளாய் நீயுண்டு என்பதும்.